விருச்சக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இதோட டைட்டில் என்ன கொடுத்திருக்கு அப்படின்னா, கணவன் அல்லது மனைவியால் இது நடக்கும், குழந்தைகள் மற்றும் தாயாரால் இது நடக்கும் அப்படிங்கிறத டைட்டிலே கொடுத்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? சரி, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு 11ல அமர்ந்திருப்பது, அது லாபஸ்தானத்தை அமர்ந்து ஒரு சிறப்பான விஷயம் தான். அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல உங்கள் லாபம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒரு உணர்த்துது. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2க்கும் 5க்கும் கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ல அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்ப்பதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கலத்திரத்தை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் அந்த குரு பகவான் இணைந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணவனாலேயோ அல்லது மனைவினாலேயோ ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்குறீங்க, அதன் மூலமா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அப்ப அவங்களால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண விஷயமாகட்டும், ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த குரு பகவான் லக்னத்து உங்க ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறனால விரயத்தை சுப விரயமா மாத்துறார். அப்ப அவங்களால ஒரு ஒரு வண்டி வாங்குறது இல்ல ஒரு ஏதோ ஒரு ஒரு எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அந்த சுப விஷயங்கள் கண்டிப்பா நடக்க வாய்ப்பு மிக அதிகமா இருக்கு. சரிங்களா? சரி, அது எப்ப நடக்கும் அப்படின்னா உங்கள் லக்னத்துக்கு சுக்கிர புத்தியோ இல்ல சுக்கிர அந்தரம் அல்லது குரு திசை குரு புத்தி இந்த சூழ்நிலை உங்களுக்கு ஜாதகம் நடந்துக்குன்னா இந்த கன்ஃபார்ம் நடக்கும். சரிங்களா? அப்ப அவங்களால ஒரு சுப விஷயங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். திடீர் வரவுன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி சுதந்திர நாயில கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அமர்ந்து உங்கள் ராசிநாதன் 11 வந்து 7ஆம் வரையா சனியை பார்க்கறது வந்து 5ஆம் இடம் மிகவும் பாதிக்குது. அப்ப 5ஆம் இடம் பாதிச்சுன்னா என்ன நடக்கும்னா பூர்வீக சார்ந்த லைன் பிரச்சனைகள், பூர்வீகத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது. அதே மாதிரி பார்த்தா குழந்தைங்களுக்கு சில மன சங்கடங்கள், குழந்தைங்களால உடல் ரீதியா பாதிப்படுது அல்லது குழந்தைங்களால ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தா இந்த ட்ரீட்மெண்ட், அதாவது குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட் போறாங்க இல்லையா, இந்த டெஸ்ட் பேபி இது மாதிரி போறது, குழந்தைங்க இதுக்கு போறது கொஞ்சம் அதெல்லாம் சார்ந்த கொஞ்சம் மன சங்கடங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஆனா இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசி நாதனே 6ஆம் அதிபதியாகவும் வர்றார். உங்கள் ராசி நாதன் அவர் தான் 6ஆம் அதிபதி அவர் பலன் உட்காந்து பார்க்கறது கொஞ்சம் சிறப்பு இல்லாம இருக்கு. சரிங்களா? அது வந்து எப்ப நடக்கும் அப்படின்னா பெரும்பாலும் உங்கள் ஜாதகத்துல உங்கள் லக்னத்துக்கு செவ்வாய் புத்தி இல்ல செவ்வாந்திரம் சனி திசை சனி புத்தி இந்த சார்ந்த லைன் நடக்கும்போது இந்த கன்ஃபார்ம் நடக்குங்கிறது விதி. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு அமர்ந்து உங்கள் ராசி நாதனான செவ்வாய் உங்க 4ஆம் இடத்துக்கு 8ல அமர்ந்திருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்கள் தாய்க்கு சில உடல் ரீதியா பாதிப்பு ஏற்படுது, இல்ல தாயார் உங்களோட சில மன சங்கடங்களை ஏற்படுத்தணும் சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஆனா இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 8ல குரு அமர்ந்து அவர் 9ஆம் முறை 4ஆம் இடத்தை பார்க்கறது பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நிவர்த்தியும் கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இது எப்ப நடக்கும் அப்படின்னா உங்கள் லக்னத்துக்கு ராகு புத்தியோ ராகு அந்தரமோ அல்லது செவ்வாய் இது மாதிரி சார்ந்த லைன்ல நடக்கும்போது உங்களுக்கு இந்த இது பிரச்சனை நடந்தே தீரும். சரிங்களா? சரி, இதுக்கு நம்ம என்ன தீர்வு, இது என்னதான் பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர புத்தி சுக்கிர திசை இது மாதிரி குரு புத்தி, குரு இதை சார்ந்த திசை நடக்கும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்க பக்கத்தில் இருக்கிற அம்மன் வழிபாடு அல்லது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பக்கத்துல சிவன் கோயிலுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடுக்கு போயிட்டு நீங்க இதை எடுத்து பண்ணீங்க, வழிபாடு எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சுப விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். நல்ல ஒரு எதிர்பார்ப்பு உறுதியாக நடந்தே தீரும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? சரி, உங்களுக்கு ராசிக்கு 5ல வந்து சனி செவ்வாயில சம்மந்தப்பட்டு இருக்கிறனால உங்களுக்கு குழந்தைனால சில மனசங்கடம் ஏற்படுது அப்படின்னா நீங்க உங்கள் குலதெய்வ வழிபாடு எடுத்து பண்றது சிறப்பான விஷயம். உங்க குலதெய்வத்துக்கு ஒரு தடவை போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அங்க இருந்து ஒரு ஒரு 2 மணி நேரம் உட்காந்து இருந்துட்டு வாங்க, கோயில் உட்காந்துட்டு வாங்க. கண்டிப்பா அதனால ஏற்படுற பிரச்சனைகள், பூர்வீக சார்ந்த பிரச்சனைகள், குழந்தை சார்ந்த சில மனசங்கடங்கள், அதாவது இந்த டெஸ்ட் வியூ போறவங்கனால கொஞ்சம் மனசங்கடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது தீர்வா உறுதியா கிடைக்கும் அப்படிங்கிறது மாறாத விதி. சரிங்களா? சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4ல ராகு இருந்து அதே மாதிரி ராசி நாதனான செவ்வாய் லக்னத்துக்கு உங்க ராசிக்கு 11 இருக்கிறனால தாய் சார்னோட சில சங்கடங்கள் ஏற்படுது அப்படின்னா நீங்க முருகனோட வழிபாடு, சரிங்களா, அருகில் இருக்கிற பார்த்து முருகனோட வழிபாடு எடுத்து பண்றது கண்டிப்பா சிறப்பாக கொடுக்கும். இது மாதிரி வழிபாடு எடுத்து பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும் அப்படிங்கிறது மாறாத விதி. சரிங்களா? மேலும் என்னோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த இதுல உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.